வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கொள்ளு ரசமும் பாசிப்பருப்பு துவையலும் அரைக்க போகிறோம். அதை வந்து எப்படி செய்யறதுன்னு இப்போ காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கொள்ளு ஒரு அரை ஸ்பூனு, கொள்ளு 2 ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனு துவரம் பருப்பு, ஒரு அரை ஸ்பூனு மிளகு, காஞ்ச கொத்தமல்லி அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, எல்லாத்தையும் ஊற போட்டு வச்சுருக்கேன்.
எல்லாமே அரை ஸ்பூனு ஊற போட்டு வச்சிருக்காங்க.
அதை அப்படியே இதில் கொட்டிப்போம்.
இப்ப மிக்சி ஜாரில் போட்டுக்கிறாங்க.
இது ஊறி இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு கொட்ட தெரியும்னா கொட்டுங்க.
கொள்ளு வந்து இல்லைன்னா கொர கொரன்னு ரொம்ப கொர கொரன்னு இருக்கும்.
உங்களுக்கு கொட்ட தெரியலன்னா யாரையாவது ஹெல்ப்புக்கு கேளுங்க.
அதுக்காக போட்டிருக்கோம். இந்த ஊற வச்ச பருப்பெல்லாம் இதில் கொட்டியிருக்கேன். அதோட இப்போ
மிக்சி ஜாரில் கொட்டணும், அதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ஒரு 7-8 பூண்டு பல்லு சேர்த்துப்போம்.
பூண்டு பல்ல அவங்க வந்து
காரம் வேணும்னா இந்த மிளகாயை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அந்த மிளகு இதே வச்சுக்கலாம்.
நீங்க வந்து பூண்டை தோலை உரிச்சிட்டு போடுங்க.
அதில் ஒரு தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 தக்காளி பழத்தையும் துண்டு ஓலை இதில் சேர்த்துப்போம். அவ்வளோதான். இதை கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிப்போம்.
இப்ப நான் செஞ்ச வேலைக்கு நானே அதை பொறுக்கிட்டு இருக்கேன்.
இதை வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் இந்த அரைச்சிட்டு வந்த விழுதெல்லாம் சேர்த்துப்போம். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு
ஏங்க வீடியோவை பார்த்துட்டு தானே இருக்கீங்க, கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு லைக் போட்டு விடலாம்ல.
பெருங்காய பொடி,
நான் சொன்னது கேட்டுச்சுல, அத வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உப்பு. இப்போ சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிப்போம்.
காய்ஸ்,
தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும்.
அவங்க இருந்தாலும் நான் பேசுவேன்னு சொன்னப்ப
கடுகு சேர்த்துப்போம். அதோட உளுத்தம்பருப்பு ஒரு 2 மிளகாய், கருவேப்பிலை. இப்போ இந்த பாதி தக்காளி மிச்சம் வச்சுருக்கேன்னா அதை போட்டுப்போம்.
இந்த ரசம் தாளித்து கொட்டியாச்சு. இப்போ இந்த பருப்பு துவையெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பருப்பு ஒரு கையளவு பாசி பருப்பு வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு 5-6 பல் பூண்டு பல், நான் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால இவ்வளவு வச்சுருக்கேன். ஒரு 5-6 மிளகு. இதில் வந்து நம்ம பட்டை மிளகாய் வேணுனாலும் ஒன்று சேர்த்துக்கலாம். நான் பிள்ளைங்க சாப்பிட்றதுனால பட்டை மிளகாய் போடாத பரைக்கிறோம். பட்டை மிளகா பெரியவங்களுக்கு போட்டுக்கலாம். மிளகு, தேங்காய், இதுக்கு உப்பு சேர்த்துப்போம். இது வந்து நல்லா வத்த குழம்பு, புளிக்குழம்பு, ரசம் இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போல்லாம் இதை போல் தான் அடிக்கடி அரைப்போம். இப்போ இந்த பேத்திக்கெல்லாம் இது வந்து என்னன்னே தெரியாது. அதுக்காக தான் இன்றைக்கி அரைச்சி கொடுப்போன்ட்டு செய்கிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து கடைசியாக பூண்டு பல்லை போட்டுப்போம். பூண்டு பல்லை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ரசம் கொதி வந்துட்டு எடுத்து ஊற்றிப்போம். அதுக்கு லாஸ்ட்டாக இந்த எண்ணெய் சட்டிலேயே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் ஊற்றிடுவோம். அப்போ தான் ரசம் சூப்பராக இருக்கும். அதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி கீரை. ஆஹா, கொள்ளு ரசம் சூப்பர். இப்போ துவையல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்க. ரசம் சூப்பராக இருக்குது. இங்கே வா தன்வி, இங்கே வா, ஓடி வா ஓடி வா. பருப்பு துவையலை வந்து நீ தான் டேஸ்ட் பண்ணி சொல்லணும்.
Why? Why should I?
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்கு துவையல்?
நல்லா இருக்கு.
சூப்பர். பாய்.